Nee Naan Kaadhal சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படியோ அபி வந்து பார்த்திங்கன்னா இங்கே சென்னைக்கு வந்த விஷயம் பாட்டிக்கு தெரிஞ்சிடுது. இப்போ நம்ம பாட்டி என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, அபியை எப்படியாச்சும் வீட்டுக்கு வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே உடம்பு சரியில்லை, அபி வந்தால் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராகவ் கிட்ட சொல்கிறாங்க. நம்ம ராகவும் நேராக போயிட்டு அபி கிட்ட நீ என் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. எதுக்காக நான் உன் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை எனக்காக இல்லை, பாட்டி தான் உன்னைய வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ அப்படியா விஷயம், அப்படின்னா நீ இப்படி கூப்பிடக்கூடாது, என்னைகிட்ட கெஞ்சி கை கட்டி கூப்பிடு, அப்படின்னா தான் நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஹீரோயின் அபி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. ராகவுக்கு இப்போ வேற வழியே இல்லை, அபி சொல்கிறத எல்லாமே கேட்டுத்தாகனே ஆகணும். ஸோ நேரம் பார்த்து நம்ம அபி வந்து பழி வாங்குற மாதிரி கொண்டு போகிறாங்க. ஆக மொத்தத்தில் பார்க்கறதுக்கு இது கொஞ்சம் ஃபன்னாக தான் இருக்குது. ஸோ அபி மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா ராகவ் வீட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. இதுதாங்க அப்கமிங்கில் வரப்போகுது, வெயிட் பண்ணி பாருங்கள்.